எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும்.
ராஜாவின் நகர்வலம். அதாவது ராஜா வந்து ஒற்றர்கள் மூலமாக பல விஷயங்களை தெரிந்து கொள்வார் அந்த காலத்தில். இப்பயும் சிபிசிஐடி கியூ பிரான்ச்சு தெரியறது மூலமாக தெரிந்து கொள்வார்கள். சில சமயத்தில் வந்து அந்த மார்வேடத்தில் போகிற நடைமுறையும் உண்டு. அப்படி தான் ஒரு ராஜா வந்து மார்வேடத்தில் ஒரு குதிரையில் போயிட்டு இருந்தார். அப்போது ஒரு ஆள் ஒரு ஓரமாக அந்த குதிரையை பார்த்துட்டு எப்பொழுதும் வரும் வழியில் அப்படியே என்னைக்கு பார்த்து உட்காந்தான். அப்படியே முடங்கி கையை போத்திட்டு முடங்கி அப்படியே காலெல்லாம் வச்சுட்டு உட்காந்தான். அவர் கிட்டே போய் என்னப்பா அப்படின்னாரு. ஐயா, நான் அந்த இது வரலையும் போகணுங்க, என்னை கொஞ்சம் குதிரையில் ஏற்றிட்டு போய் உங்கள் குதிரையில் ஏற்றிட்டு போய் கொஞ்சம் விட முடியுமான்னு சொல்லி கேட்டாப்புல. ஏப்பா ஒன்றும் இல்லை வாப்பா அப்படின்னு. இல்லைங்க, என்ன கொஞ்சம் கை காலெல்லாம் எனக்கு பண்ண முடியாது, தூக்கி கொஞ்சம் உட்கார வச்சிங்கன்னா தேவலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அப்படியாப்பா சரி, நீ இறங்கி தானே, ஓ அவரோட நாட்டோட பிரஜை தானே இப்போது, அதனால் இறங்கி அப்படியே ஏற்றிக்கிட்டு போய் ஏற்றி உட்கார வச்சார். எங்கே தூக்கி தோளில் தூக்கி அந்த குதிரை மேலே உட்கார வச்சார். அந்த குதிரை என்னோட தட்டி விட்டு கிளம்பிட்டாங்க. இவர் ராஜா பாட்டில் தேமேன்னு நிற்கிறாரு. ஐயோ இப்படி அடிச்சிருக்கிறானே, என்னடா பண்ணுறது, நம்ம நாட்டிலே இப்படி ஒரு திருட்டு பையன் இருந்திருக்கிறானேன்னு அவர் போயிட்டார். அவர் கொஞ்ச நாள் கழித்து அவன் வேறு ஒரு இடத்துல திருட போனப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆட்கள்லாம் சேர்ந்து பிடிச்சி தர்ம குத்து குத்தி ஊமை குத்தா குத்தி செத்துக்கிட்டு போயிடுவாயா, மன்னர்கிட்ட போய் விட்டுருவாயான்னு சொல்லி போயிருக்காப்புல. அந்த விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது அந்த விசாரணை நடந்து உன்னை பார்க்குறாரு, ஆஹா இந்த பையன்தானேன்னு. ஆனால் ராஜா இருந்தது அப்போ மாறு வேடத்தில், இப்பொழுது வேறு ஒரு வேடத்தில். அவனுக்கு அடையாளம் தெரியல. விசாரிச்சார். விசாரிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு அல்லது விசாரணையை நம்ம ஜட்ஜிகள் வந்து தள்ளி போகிற மாதிரி தள்ளி வச்சார். தள்ளி வச்சோன்னே எல்லாருக்கும் தண்டனைலாம் கொடுத்து முடிச்சாச்சு. தண்டனை, தீர்ப்பு, நிரூபணம்லாம் கொடுத்தாச்சு. அப்புறம் எல்லோரும் போனதுக்கு அப்புறம் அவர் கேட்டார், ஏப்பா எனக்கு தெரியுதா அப்படின்னு. ராஜாவில் நீங்கள் சே ராஜாவில் ஒரு மண் இல்லை, ஒரு நாள் ராத்திரி வந்தப்போ இந்த பையன் நீ குதிரை தள்ளிட்டு போனில்ல அதை அப்படின்னு சொன்னாப்புல. அந்த குதிரையை வச்சு தாங்க நான் அவன் திருட போனேன் இது மாதிரின்ட்டு. யோ நான் தான் அது அப்படின்னு சொன்னாப்புல. ஐயோ நீங்களா, மன்னிச்சிருங்க ஐயா, அந்த சமயத்தில் இது எனக்கு பொழப்பு வேலை வெட்டி இல்லையில, வேலை வெட்டி இல்லாத அந்த திருட்டு இதை மாதிரி வெக்ஸாகி போய் அடித்தடியிலலாம் இறங்குறது. அவர் புரிஞ்சுட்டா, சரிப்பா, ஆனால் ஒன்று, நான் உன்னை என்னிடம் நீ ஏமாற்றியதை யார்ட்டையும் சொல்லிவிடக்கூடாது, உனக்கு தண்டனை நான் கொடுக்குதோ என்னமோ, ஆனால் தண்டனை என்பது வந்து நீ திருந்துவதற்காக தானே தவிர இதை மாதிரி செய்யாதப்பான்னு சொல்லி விட்டாரு. நான் பண்ண போகிறேன்னு சொன்னார். அப்படி பேசி இருந்தப்போ நண்பர் கேட்டார், எதுக்குங்க போய் அவன்கிட்ட போய் நான் இல்லைன்னு சொன்னேன். யோ நானே மன்னன், நானே ஒரு சின்ன பையன்கிட்ட போய் ஏமாந்துட்டேன்னு சொன்னாக்கா கேவலமாக போயிடியா, அதனாலயா. அது மட்டும் இல்லை, அதனால் அதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லை, இதே மாதிரி யாராவது எப்படி என்னை சுட்டுக்கிட்டு போனான்னு சொல்லிட்டு ஒரு இது வந்துருச்சுன்னு வச்சுங்க, என்கிட்ட வந்து திருடிட்டு போனான்னு நான் ஏமாந்த மேட்ரு மாதிரி, அதாவது யாரேனும் இப்படி உதவி செய்ய போனால் இப்படி தான்ப்பா இழக்கணுங்கிற ஒரு கதை ஊர் பூரா பரவிடும். அதனால் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். அதனால் தர்மம் என்னுடைய நாட்டில் தழைத்தோங்காமல் ஒடுங்கிவிடும், அடங்கிவிடும். அதனால தான்ப்பா. ச்சே, நல்ல ஐடியா. சரி, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு நண்பர் வந்து என்ன சொன்னார்னு நம்ம அடுத்து சொல்லுவோம். இன்னொரு நண்பர், அந்த நண்பர் சொன்னார், அவரே ஒரு இது மாதிரி வருது. ஒன்றும் இல்லை, உடம்புல வந்து முக்கியமான பகுதி வந்து உணவு பாதை உள்ளே போகும்போது வாய் தான் முக்கியம். இந்த வாயில் இருக்கக்கூடிய பல் இருக்குது பாருங்கள், அது அதை விட முக்கியம். பல்லு போனால் சொல்லுவோம், உளறிடுவாங்க. அதனால் என்ன செய்யணும்னா, பல்லில் வந்து பல் இந்த முக சீரமைப்பு என்று ஒன்று இருக்கும். அந்த அன்னப்பழம் இது சரி செய்ய சாதாரண செய்து விடலாம். அது சொல்லுவாங்க நிறைய பேர், இந்த வெத்திலை கிழிச்சப்போ அது மாதிரி வந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது சரி செய்து விடலாம். இதுக்கு சரி செய்வதற்கு உடனே பண்ணணும், குறைஞ்சாப்புல போகணும். இந்த இருக்கிற ஃபோன் நம்பரை பார்த்து வச்சுங்க, உங்களுக்கு தேவைப்பட்டப்போ செய்தீங்கன்னா சென்னை டி நகரில் தான் இருக்காங்க, நீங்கள் அதை செய்து கொள்ளலாம். விஷயத்துக்கு வருவோம். அப்போ என்ன பண்ணாப்புலன்னா, அந்த ஒரு நண்பர் வந்து பைக்கில் வந்தாராம். வந்தோடனே கேட்டாராம், இவர் தான், இவர் திருட்டு பையன், உனக்கு நண்பர்னா நீ அப்படி தானா, கிட்டத்தட்ட அப்படி தானே வச்சிங்களேன். கேட்டாராம், சார் இந்த இது வரலையும் ஆஸ்பத்திரி வரலையும் போனீங்க, அந்த பக்கம் தானே போகிறீங்க, என்ன போய் இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். போய் அந்த நான் இறக்க மாட்டேன்னு. சார் இப்படி உடம்பு சரியில்லாமல் போகிறேன், நீங்கள் தனியாக வரீங்க, எனக்கு கொஞ்சம் பண்ண என்னன்னு. நீ இந்த மோட்டார் சைக்கிளை நான் இப்போ தான் சுட்டிக்கிட்டு வரேன், எங்க இதே மாதிரி தான் இன்னொரு ஆள் கேட்டவன் சொல்லிட்டு வரேன், அதை மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க.